தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாவம் பெண்ணொருபானை போற்றி. அன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, காஞ்சி கோவில் அன்னபூர்ணி சமேத நீலகண்டேஸ்வர பெருமாள் திருக்கோவிலிலே இன்று முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு சபரிமலையுடைய யாத்திரை சாஸ்தா குழுவானது இன்றைக்கு சபரிமலைக்கு இருமுடி கட்டி பயணம் செய்ய முப்பத்தொன்னாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்ற இந்த தருணத்திலே இந்த காஞ்சி கோவில் ஏழாம் நூற்றாண்டு சிவன் கோவிலுடைய வரலாறு என்று சொல்லப்படுகின்றது. எடுத்துக்கொண்டால் சேர சோழ பாண்டிய சிற்றரசர்களால் நிறுவப்பட்ட இந்த காஞ்சி கோவில் அந்த காலத்தில் கொஞ்சி கூவல் என்று அழைக்கப்பட்ட மருகி காஞ்சி கூவல் என்று மருகப்பட்டு பின்பாக காஞ்சி கோவில் என்று நிறுவப்பட்டு தற்பொழுது காஞ்சி கோவிலாக சுற்றுப்புற அனைத்து தெய்வங்களையும் உள்ளடக்கி இங்கே வீட்டிருக்கின்ற அன்னபூர்ணி சமேத நீலகண்டேஸ்வரர் பெருமாள் திருக்கோவிலிலே இன்றைக்கு இந்த சபரிமலையுடைய யாத்திரைக்கு புறப்படுகின்ற இந்த பக்தர்கள் முப்பத்தி மூணாம் ஆண்டு அடியெடுத்து வைத்து சிறப்பாக மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இன்னும் பல நூற்றாண்டுகள் இந்த பக்த சேவா சங்கத்தில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நம்முடைய அன்பு சகோதரர் தங்க மாதேஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பக்தர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சபரிமலை யாத்திரை சென்று கொண்டு வருகிறார். இந்த பதினெட்டாம் ஆண்டு இந்த சபரிமலையிலே போய் வருகின்ற அந்த வைபவம் சிறப்பாக நடைபெற்று எல்லாம் வல்ல ஐயப்பனுடைய அருள் அவருக்கு என்றென்றும் கிடைத்து எல்லாம் வல்ல இறைவன் அந்த குடும்பத்தையும் இந்த சார்ந்த அனைத்து பக்தர்களுடைய குடும்பத்தையும் காத்தருள வேணுமாய் கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணம் ஐயப்பா.
குருசாமி வந்து முப்பத்தோரு
இப்பொழுது இந்த பகுதியிலே காஞ்சி கோவிலில் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியில் பக்கத்திலே இருக்கின்ற கிராமத்தை சேர்ந்த நம்முடைய அன்பு பக்தர் அவர்கள் கிட்டத்தட்ட பதி இருபத்தி நாலாம் ஆண்டு சபரிமலை யாத்திரையை சிறப்பாக செய்து வருகின்ற அந்த வைபவம் இந்த பகுதியிலே நடைபெற்றுள்ளது.
இருபத்தி நாலு
அதே போல இவருக்கு துணையாக அன்பு சகோதரர்கள் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பாக போய் வருகின்றார்கள். இந்த குழுவுடைய சபரிமலை குழுவுடைய இந்த சாஸ்தா சபரிமலை குழுவுடைய அந்த குருசாமியாக காஞ்சி கோயில் பகுதியிலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பாக அந்த பக்தர்களை கூட்டி செல்கின்ற அந்த பொறுப்பை சிறப்பாக செய்து வருகின்ற பாசமிகு அன்பு நண்பர் பேர் சொல்லு மனோகரன் என்கின்ற அந்த ஐயப்ப பக்தர் அவர்கள் முப்பத்தி மூணாம் ஆண்டு நிறைவு செய்கின்ற இந்த தருணத்திலே அனைத்து பக்தர்களையும் கூட்டி வருகின்ற அந்த வைபவத்தை இன்று செய்கிறார்கள்.
சார்.
அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய சேர்ந்த அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் எல்லாம் வல்ல அந்த ஐயப்பனுடைய அருள் என்றென்றும் கிடைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. இங்கனம் காஞ்சி கோவில் கௌரிசாமி, காஞ்சி கோவில்.
உண்மை பரம்பொருளே ஓம் உலகாளும் காவலனே ஓம் ஊமை கருள் புரிந்தவனே ஓம் ஊழ்வினை அளிப்பவனே ஓம் எளியோர்க்கு அருள்பவனே ஓம் எங்கள் குல தெய்வமே ஓம் ஏழை பங்காளனே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஐங்கரன் தம்பியே ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஓம் ஒப்பில்லா திருமணியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஓம் ஓங்கார பரம்பொருளே ஓம் ஓதும் மறைபொருளே ஓம் அவதடங்கள் அற்பவனே ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே ஓம் கலியுக வரதனே ஓம் சபரிமலை சாஸ்தாவே ஓம் சிவன்மால் திருமகனே ஓம் சிவவைணவ ஐக்கியமே ஓம் அச்சன்கோவில் அரசே ஓம் ஆரியங்காவு ஐயாவே ஓம் குளத்துப்புழை பாலனே ஓம் பொன்னம்பல வாசனே ஓம் வில்லாளி வீரனே ஓம் வீரமணி கண்டனே ஓம் உத்திரத்தில் உதித்தவனே ஓம் உத்தமனே சத்தியனே ஓம் பம்பையில் பிறந்தவனே ஓம் பந்தள மாமணியே ஓம் சகலகல வல்லானே ஓம் சாந்த நிலை மெய்பொருளே ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே ஓம் குருதட்சனை அளித்தவனே ஓம் வன்புலியின் வாகனனே உன் தாயின் நோய் தீர்த்தவனே ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே ஓம் குருவின் குருவே ஓம் வாழ்பவரின் தோழனே ஓம் துளசிமணி மார்பனே ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே ஓம் இருமுடி புரிவனே ஓம் எரிமாலி சாஸ்தாவே ஓம் நித்திய பிரம்மச்சாரியே ஓம் நீல வஸ்திரதாரியே ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே ஓம் பெருள் ஆணவத்தை அளிப்பவனே ஓம் சாஸ்தானின் நந்தவனே ஓம் சாந்தி தரும் பேரழகே ஓம் பேரிருத்தோடு தரிசனமே ஓம் பேதமை ஒழிப்பவனே ஓம் காளைகட்டி நிலையமே ஓம் அதிர்வேட்டு பிரியனே ஓம் அழுதமலை ஏற்றமே ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே ஓம் கல்லிடும் குன்றே ஓம் உடும்பாறை கோட்டையே ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே ஓம் கரிவலந்தோடே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
மத்த மாதங்க கமனம் காருண்யாமிர்தபூரிதம் சர்வ விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சுவாமியே
பாண்டியேச வம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆத்தத்ராணபரம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்திரே துவ்யம் நமோ நம. சாமியே சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரண பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூணாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினொன்னாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
படி பதினெட்டும் சரணம் உன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே உன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சுவாமியே சுவாமியே.
ஹரிவிவீர்த்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிகராத்மஜம் சாமி தேவமாசரே.
சுவாமி சர சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
அருணபாசரம் சாமி பூதநாயகம் தேவமாசரே சாமி சரணமையப்பா. சரணமையப்பா
சரணமையப்பா, சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
கலமருஸ்மிதம் சுவாமி
சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. கலபகேசரி சாமி வாஜிவாகனம் ஹரிகராத்மஜம் சாமி தேவமாசரே.
சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. சரணமையப்பா,
சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா,
சுவாமி சரணமையப்பா.
ஸ்ருதி மனோகரம் சாமி கீதநானசம் சரணமையப்பா சாமி சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
சாமி, நான் கா கார்த்திகை முதல் தேதி மாலை போட்டேன்னா முப்பத்தி ஓராவது வருஷம் இது. இந்த ஆண்டோட முப்பத்தி ஓராவது வருஷம் நான் மலைக்கு போகிறேன். அதனால் நல்லபடியாக போயிட்டு வர்றதுக்கு சாமி எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த சாமிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சாமி.
சாஸ்தா ஐயப்ப குரூப் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி.
எங்கள் குருசாமி வந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி மாலை போட்டார்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல விரதம் இருப்பார். இது முப்பத்தோராவது வருஷம். ஒரு வருஷம் கூட தவறாமல் முப்பத்தோரு ஆண்டுகள் வந்து நிறைவு பெற்று முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. நன்றி, வணக்கம்.
எங்கள் குருசாமி வந்து முப்பத்தி ஒரு வருஷமாக மாலையிட்டு இது வரைக்கும் ஒரு வருடம் கூட தழுங்காமல் வெற்றிகரமாக வந்து முப்பத்தி ஒரு வருஷம் வந்து தொடர்ச்சியாக மாலை அணிந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய ஒரு சாஸ்தா ஐயப்ப பக்தர்ன்ற ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு உருவாக்கியிருக்காருங்க. அவருக்கு எங்களோட சாஸ்தா ஐயப்ப பக்தர்கள் சார்பாக எங்களுக்கு மனமார்ந்த ஒரு
சாமியே சரணமையப்பா. என் பேர் சந்திரசேகர். நான் ஈரோடுல இருக்கிறேன். கடந்த போன வருஷம் வந்து கன்னிசாமியாக போட்டேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களை கூப்பிட்டு வந்திருக்கிறோம். சாமி வந்து குருசாமி பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு வருஷம் முப்பது வருஷம் போய் முப்பத்தொரு வருஷம் போயிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா அன்பா எல்லார்கிட்டையும் குழந்தைங்கிட்ட எப்படி பேசுறாரு அதே மாதிரி பெரியவங்க நடந்துக்கிறாரு. எங்களுக்கு ரொம்ப பிரியமா இருக்கு அந்த டீமோட இருந்து வர்றதுக்கு. போன வருஷம் ரொம்ப சூப்பரா வந்து அந்த ட்ரிப் போயிட்டு ஒரு ஃபைவ் டே டூரோட போயிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து இன்னைக்கு எல்லாம் வந்திருக்கிறோம். எங்கள் ஃபேமிலி எங்கள் எனக்கு ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க இந்த வருஷம் கன்னிசாமி பூஜை போட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. குருசாமி எல்லாரும் சொல்லுவாங்க வயசான வயசால அவர் வயசு கம்மியாயிட்டே இருக்கு. ஏன்னா அவர் இப்போ அவரை வந்து ஏன்னா மணிகண்ட சாமி பார்த்துக்கிறாரு, ஐயப்ப சாமி பார்த்துருக்காரு. ஸோ சாமி சார்னா அவர் ஆரோக்கியமாக இருக்கணும். எங்களை அவர் ஒரு நூறாண்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். எங்களோட சார்பாக எங்களோட எங்கள் எங்களோட பக்தர்கள்லாம் எல்லா பயணத்திலும் பா சாஸ்தா ஐயப்ப பக்தரெல்லாம் பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு அவரோட பிளஸ்ஸிங் கண்டிப்பாக வேணும். மணிகண்டனோட சாமியோட பிளஸ்ஸிங் கண்டிப்பாக வேணும்.
எங்கள் சாஸ்தா ஐயப்ப குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருசாமி வந்து பதினெட்டாவது வருஷம் வரும்பொழுது முப்பத்தாறு கன்னிசாமி வந்தாங்க. இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி வந்திருக்க மாட்டாங்க. பதினெட்டாவது வருஷம் அவர் இப்போ வரும்பொழுது, இப்போ எனக்கு பதினெட்டுங்கும் போது அவர் பதினெட்டாவது வருஷம் போது முப்பத்தாறு கன்னிசாமி வந்திருந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் எங்களுக்கு. இப்போ இந்த ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்தில் இருக்கிற வந்த அத்தனை சாமிகளுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டுகளை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரு சுவாமி சரணம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணுல கல்யாணம் ஆச்சு. எனக்கு அஞ்சு வருஷம் குழந்தை கிடையாது. அப்போ வந்து வடிவேல் சாமி வந்து பள்ளிப்பாளையத்தில் இருக்கப்போ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடிவேல் சாமியோட காணிக்கை போட்டு தான் வந்து என் குழந்தை வேணும்னு வேண்டிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த வருஷமே வந்து எங்களுக்கு குழந்தையாச்சு. அந்த சாமி வந்து இன்னைக்கு வந்து குரு பிரசாத் இன்னைக்கு லெவன்த் படிக்கிறாரு. அவர் வந்து இன்னைக்கு கன்னிசாமியா வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் ஐயப்பனை நம்பி போறோமா இல்லையோ, கண்டிப்பா குருசாமியும் அண்ட் வடிவேல் சாமியை நம்பி தான் இந்த பயணத்தை நாங்கள் இருக்கோம். கண்டிப்பா இவங்களை பத்திரமா எங்களை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஐயப்பனோட அருள் கண்டிப்பா கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும். நன்றிங்க. Thank you. So இவர் தான் குரு பிரசாத்துங்க என்னோட பையன். அதாவது ஐயப்பன் அருளால பிறந்த என் மகன். சார் அவரு இன்னைக்கு ரெண்டாவது பையன் ஆசிஸ் பிரசாத். இவரும் ரெண்டு பேரும் இன்னைக்கு கன்னிசாமியா வந்து ஐயப்பனை பக்க காண கிளம்பிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். நன்றிங்க. சாமியே சரணமையப்பா.